காயத்ரி மரத்து குரலில், அண்ணா, இல்லை, நீங்கள் யார்? உடல் முழுவதுமாக மாறிவிட்டது. இந்த வயதான நபர் யார்? மாற்றப்பட்ட ஆள் ஆழமான அதிகாரப்பூர்வ குரல். ரவி என்ற அந்த பிச்சைக்காரன் இறந்துவிட்டான். நான் தான் இப்போது இந்த உடலின் மன்னன். நான் வேலன். வேலன் வெற்றி நிறைந்த குரலில், 100 வருடங்களுக்கு முன்பு நான் தான் இந்த கிராமத்தை நிறுவிய தலைவன். என் சொந்த மகனின் துரோகத்திற்காக நான் இந்த சாபத்தை உருவாக்கினேன். காயத்ரி அதிர்ச்சியில், என்ன? நீங்கள்தான் இந்த சாபத்தை உருவாக்கினீர்கள்? அப்படியென்றால் இந்த முழு கிராமத்தின் துன்பத்திற்கும் நீங்கள்தான் காரணம்? வேலன் ஆட்சி நிறைந்த குரலில், இப்போது நான் மீண்டும் வந்துவிட்டேன். என் கிராமத்தை மீண்டும் ஆழப்போகிறேன். இந்த முறை என்றென்றும். வேலன் ஆழமான எதிரொலிக்கும் குரலில், இப்போது நான் மீண்டும் வந்துவிட்டேன். என் கிராமத்தை மீண்டும் ஆழப்போகிறேன்.